Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோ வந்து வயநாடு ட்ரிப் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அது முடிச்சுட்டு நாங்கள் வந்து லீவுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டோம். ஒன் வீக் வந்து அம்மா வீட்டில் தான் இருந்தோம். ஸோ அங்கே வந்து என்னோடய டேஸ் வந்து எப்படி போச்சு, ரொட்டீன் எந்த மாதிரி இருந்துச்சு, என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறது தான் இந்த vlogல வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக்லாம் எந்திரிச்சு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அம்மா வந்து கிளம்பி கோயிலுக்கு போயிடுவாங்க மார்கழி பூஜைக்கு. டூ டேஸ் வந்து எங்களையும் கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வியானா வச்சுட்டு எந்திரிச்சு போயிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகல. அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து போயிட்டுருக்காங்க. எந்தெந்த கோயிலுக்கு போவோம், என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து மினி vlog-ஆக வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸில் பாருங்கள். ஸோ கார்டன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மண்ணையுமே வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு சாயில்லாம் வந்து புதுசாக மாற்றி எல்லா சைடுமே வந்து லான் வந்து வச்சுட்டாங்க. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா மண்ணோட சத்து எல்லாமே வந்து போயிடும். அப்போ வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொட்டியில் இருந்த மண்ணிலேருந்து மண் லேண்டில் இருந்தது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு நியூவாக லான்லாம் செட் பண்ணி அதுக்கு உரம்லாம் போட்டு ஏற்கனவே இருந்த செடியை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல, அதை எடுத்துகிட்டு அப்படியே அதே பிளேஸ்லேயே வந்து நட்ட வச்சுட்டாங்க. ஸோ இப்போ லான்லாம் போட்டோன்னே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஆறு மணி ஆறு ஆறு மணிக்கெலாம் வந்துடுவாங்க அம்மா. மூணு கோயிலுக்கு போவாங்க. போயிட்டு வந்துட்டு செடிக்கெலாம் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி அந்த மாதிரி தான் எழுந்திரிப்போம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஏர்லியராகவே நானும் அதுவும் எந்திரிச்சிட்டோம். ஸோ அம்மா வந்து உழவர் சந்தைக்கும் வந்து போயிட்டு வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வியானா எந்திரிச்சா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. சரி கொஞ்ச நேரம் அவங்க கார்டன் ஒர்க் பண்ணுற வரைக்கும் இருந்துட்டு வீடியோலாம் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். வயநாடு வீடியோ வந்து நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோ அதான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நானும் அதுவும் வந்து டூ வீலர் எடுத்துகிட்டு உழவர் சந்தை கிளம்பிட்டோம். கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது உழவர் சந்தை. ஸோ அங்கே போயிட்டு அம்மா வந்து த்ரீ டேஸ்க்கு வேணுங்கிற காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. அப்படியே பட்டர் பீன்ஸு இதெல்லாமே வந்து நான் ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக நான் வாங்கியிருந்தேன். இங்கே வந்து கத்திரிக்காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஈரோடு சைடில் வந்து இந்த கத்திரிக்காயெலாம் கிடைக்காது. அதே மாதிரி பட்டர் பீன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கொடைக்கானல்லேருந்து வர்றதுனால. ஸோ வேணுங்கிற காய்கறியெல்லாம் வாங்கிட்டு நானும் அதுவும் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அடை தோசை தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நிறையா பெரிய வெங்காயம் தேவைப்படும். அம்மா உட்காந்து எல்லாமே வந்து அரிஞ்சிட்டு இருந்தாங்க. பின்னாடி அவுட்டர் கிச்சனில் தான் உட்காந்து மோஸ்ட் ஆஃப் the cooking ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணுவோம். நான் வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கிளாத் பேக்லாம் போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து வெஜிடபிள் வந்து ட்ரை ஆயிடுது. பட் இந்த மாதிரி கவரில் போட்டு வைக்கும்போது அது டூ த்ரீ டேஸ்க்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. தக்காளியெல்லாம் எடுத்து எல்லாம் வெளியே போட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க வியானா. அதுக்கப்புறம் ஏதோ ஸ்டிக் வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது பக்கத்தில் இருந்துட்டு ஏதோ ஒன்று என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜ் பேஸ்கெட்டில் வந்து வச்சாச்சு.
காய்கறி வாங்கிட்டு வந்தோடனே இந்த வேலையை செக்ரிகேட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது காயும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நமக்கும் வந்து வேலை சீக்கிரம் முடிஞ்சிரும். அடை தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுட்டாங்க. அடை தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி, நாலு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பத்து வரமிளகா, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சோண்டு கருகாப்பில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பூண்டு, இதெல்லாம் போட்டு அரைச்சிடணும். சைடில் வந்து அஸ் யூஷுவல் கடுகு, கடலப்பருப்பு, பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் கறி லீஃப், கொத்தமல்லி தழை நல்லா சாப் பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம வந்து அடை தோசை மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். அடை தோசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டினோடனே சுட்டால் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா காரமாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து அடை தோசை பிடிக்கும். ஸோ ஊர்லேருந்து வந்து அம்மா வந்து எது என்ன வேணும் அப்படின்னு கேட்டாலே நாங்கள் வந்து அடை தோசை செய்ய சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி வந்து அடை தோசை தான் கேட்டிருந்தேன், அதான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நல்லா ஊற்றும் போது இந்த மாதிரி ஊற்றணும், ஊற்றிட்டு தேய்க்கக்கூடாது. ஸோ நல்லா வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஸ்லோவாக வந்து ரெண்டு சைடும் வந்து குக் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அப்படியே வந்து பிச்சு சாப்பிட வேண்டியதான். இதில் வந்து லைட்டாக வந்து நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியும் வந்து நான் ஒரு அடை தோசை வந்து சாப்பிடுவேன். பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க்லாம் முடித்தோடனே ஆதோ அம்மா பின்னாடி உட்காந்துட்டு பட்டர் பீன்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆதோ வந்து நான் உரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிச்சிட்டு இருந்தாங்க. பட்டாணி இந்த பீன்ஸ்லாம் உரிக்கும் போது ஆதோக்கு வந்து அந்த ஒர்க் வந்து ரொம்ப பிடிக்கும். கூட சேர்ந்து அவங்களும் வந்து உரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த தடவை பெருசாக அம்மா வீட்டில் வந்து vlog-ஏ வந்து ஷூட் பண்ண முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் ஒர்க் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ மேல் ஃப்ளோர் வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டாங்க. இப்போ ஹாலில் பெயிண்ட் அடிக்கிறதுக்காக சாரம் கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நிறையா டஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பெருசாக வந்து எந்த vlog-உமே வந்து நான் ஷூட் பண்ணல. அப்படியும் வந்து நான் ரெண்டு நாள் வந்து இந்த vlog வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு பெயிண்ட் அடித்து ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா இடியாப்பம் தான் வந்து கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து அம்மா வந்து ஈவினிங்கே வந்து ஆட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ ஊற்றி வேக வச்சு எடுத்து புழிஞ்சு வச்சிரு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இது வந்து ஊற்றி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அதை எடுத்துகிட்டு லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு நீங்கள் வச்சிங்கன்னா போதும், வெந்துடும். நார்மல் இடியாப்பத்துக்கு வந்து வடசட்டியில் போட்டு நம்ம வதக்கி அதுக்கப்புறம் போடுவோம். இது வெறும் மாப்பிள்ளை சம்பா அரிசி மட்டும்தான், கூட எதுவுமே வந்து போட வேண்டியதில்லை. நல்லா ஊற வச்சு ஆட்டி இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இட்லி பானையில் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா சூடோடு இருக்கும்போது நீங்கள் வந்து போட்டு புழிஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த இடியாப்பம் புளியறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே டைமில் நம்ம நிறையா நிறையா புழிஞ்சு எடுத்துடலாம். ஸோ ஒரு இட்லி பானையில் இருக்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ டைம்ஸ் போடணும். அடுத்து இட்லி பானை எடுத்தோம்னா அது ரெண்டு டைம் போடணும், ரெண்டு தட்டு ஃபுல்லாக. அப்படிங்கும்போது நம்ம டக்குன்னு வந்து குயிக்காக புழிஞ்சிடலாம். இது புளிய ஆரம்பித்தாலே வந்து அதுவும் சேர்ந்து புளிய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா புழிஞ்சிருவாங்க. கடைசியாக ரெண்டு இது சுற்றும் போது ரொம்ப டைட்டாக இருக்கும். அப்போ நான் வாங்கி புழிஞ்சிருவேன். ஸோ நானும் ஆதோ சஷ்டிகா மூணு பேரும் மாற்றி மாற்றி புழிஞ்சு எல்லாம் எடுத்து வச்சுட்ருந்தோம்.
நம்ம நார்மல் ரைஸில் பண்ணுற இடியாப்பத்தை விட இந்த இடியாப்பம் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா தோசை அண்ட் இடியாப்பம் ரெண்டுமே வந்து எங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரேட்டு. ஸோ நான் ஈரோட்டில் இருக்கும்போது அடிக்கடி வந்து மாப்பிள்ளை சம்பா தோசை வந்து பண்ணுவேன். அம்மா வீட்டுக்கு வரும்போது அம்மா வந்து மாப்பிள்ளை சம்பா இடியாப்பம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு தேங்காய் வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூடி தேங்காய் வந்து துருவிட்டு இருந்தேன். இது வந்து நம்ம இனிப்பு, அதுக்கப்புறம் வந்து பாதி வந்து தாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கும். இது வந்து கொஞ்சமாக பவுலில் போட்டு நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு தேங்காய் பால் எடுத்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நைட் டைம் அப்படிங்கும்போது தேங்காய் பால்லாம் சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆக வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால் கொஞ்சமாக துருவின தேங்காவும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் நீங்கள் இதில் வந்து நெய் ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம் மார்னிங் டைமில் சாப்பிட்டீங்க அப்படின்னா. ஸோ இது ரெண்டு பேர்த்துக்கும் சஷ்டியாக்கும் அதோக்கும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க ரெண்டு பேரும் இனிப்பே போதும் அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த இனிப்பிடியாப்பம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக வந்து சாப்பிட்டுப்பாங்க. நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இடியாப்பம் ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ரைஸில் வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மீதி இடியாப்பத்தை வந்து தாளிச்சிட்டோம். தாளிச்சதுன்னா நம்ம எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலாம் வந்து தாளிச்சது தான் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இதான் வந்து இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து பண்ணியிருந்தோம். ஸோ நல்லா இந்த மாதிரி வெங்காயம் வரமிளகாலாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மேலால் துருவின தேங்காயை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் டே மார்னிங் அப்படியே வந்து vlog-ஐ வந்து கன்டினியூ பண்ணியிருந்தேன். நான் எந்திரிச்சு வரதுக்கு முன்னாடி ஆதோவியானா வந்து எந்திரிச்சு அம்மா கூட உட்காந்துருந்தாங்க. அம்மா கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு செடிக்கெலாம் தண்ணி அடிச்சுட்டு உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்க. வியானாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே வந்து உட்காந்து லக்கியை வந்து பார்த்துட்டு லக்கியை கூப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி வெளியே கூப்பிட்டு வந்து வச்சோம்னா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லான் கிடையாது. இப்போ லான் வச்சோடனே இந்த சைடில் வந்து க்ரீனரியாக பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அம்மா வந்து காஃபி போட்டு கொடுத்தாங்க. காலையில் எந்திரிச்சோடனே ஒரு கப் காஃபி குடித்தா தான் வந்து அந்த டேவே வந்து ஸ்டார்ட் ஆகும். அது அம்மா வீட்டுக்கு வந்துட்டால் அதை வந்து அம்மா போட்டு கொடுத்தா தான் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. தோட்டத்துலேருந்து வாழை சீப்பு வந்து வந்துருந்துச்சு. யூஸ்வலாக வர்றதை விட இது நல்லா நெருக்க நெருக்கமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அப்படியே அழகாக இருந்துச்சு. கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து டெய்லி பூ கொண்டு போகிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பல்காக பூ மார்க்கெட்லேருந்து பூ வாங்கிட்டு வந்து வச்சுட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கட்டி வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் டே போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ வீட்டுக்கு பக்கத்தில் தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களும் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து கட்டி கொடுப்பாங்க. ஸோ ஆதவ் எங்கே கிளம்பிட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து இப்போ அன்னதானத்தை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பேக் சைட் கிச்சனில் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சைட்லேயே வந்து நம்ம இடம் ஒன்று இருக்குது, அங்கே தான் வந்து இப்போ அன்னதானத்தை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஸோ அந்த வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சனு இந்த மாதிரி எல்லா செட்டப்பும் இருக்குது. ஸோ செப்பரேட்டாக இந்த ஸ்பேஸில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து இங்கே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இங்கே கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. இன்றைக்கி அன்னதானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இங்கே வந்து ட்ரேயில் வந்து ஆறுறதுக்காக கொட்டி வச்சுருந்தாங்க. தினமும் காலையில் எந்திரிச்சோடனே பேக்கிங்க்கு வந்து அதை வந்து கிளம்பி இங்கே வந்துடுவாங்க.
வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடு இருக்குது. இங்கேயே வந்து அன்னதான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்கேயே வந்து வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா செல்ஃப்ஸு இந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. அதேமாதிரி குக் பண்ணுறது வந்து வெளியே பெரிய அடுப்பில் வந்து குக் பண்ணிப்பாங்க. தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் வந்து டீட்டெயில்டாக வந்து எல்லாமே வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு வீடியோவாக வந்து போடுறேன். சாதத்தை வந்து நல்லா இந்த மாதிரி ட்ரேயில் கொட்டி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணோம் அப்படின்னா நல்லா அந்த சூடு எல்லாமே வந்து கொஞ்சம் ஆறிரும். ரொம்ப கொதிக்க கொதிக்க வந்து பேக் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து கிளறி விட்டுட்டு இருந்தாங்க. அதோ ஆதவும் சஷ்டிகாவும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பேக் பண்ணி எல்லாம் வந்து ட்ரேயில் அடுக்கிட்டு இருந்தாங்க. ரெகுலராக நம்ம vlogs பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து தினசரி அன்னதான திட்டம். எவ்ரி டே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வெரைட்டி ரைஸு, தக்காளி சாதம், தயிர் சாதம், வெஜிடபிள் ரைஸு, புளி சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி ஏழு நாள் வந்து ஏழு சாதம் வந்து ரெடி பண்ணி பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருவாங்க. ஸோ அன்னதான பேக்கிங் முடிச்சுட்டு வந்து பார்த்தா அம்மா வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து பொரி வறுத்துருந்தாங்க. நான் கேட்டுகிட்டே இருந்தேன் பொரி வறுத்து கொடுங்க அப்படின்ட்டு. ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரேட் ஸ்நாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுத்த பொரி தான். அதுவும் வீட்டில் செஞ்சது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நடக்கடலை, பூண்டு, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சாரீ ப்ரொமோஷன் வீடியோ ஷூட் இருந்துச்சு. ஸோ அதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டு வந்திருந்தேன். இந்த சாரீக்கு வந்து ஜீரோ நெக் ப்ளவுஸ் வச்சு தைச்சி பார்த்தேன். ஆனால் எப்படி இருக்குது, அது நமக்கு நல்லா இருக்குமா என்னென்னு தெரியறதுக்காக இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். பிடிச்சிருந்துச்சி. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பிளைன் க்ரீன் சாரீ. இதோட ஃபோட்டோஸ் அண்டு வீடியோஸ் எல்லாமே வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வியானா கூட்டுறது தான் வந்து பெரிய டாஸ்க்கு. ஸோ வேடிக்கை காமிச்சிட்டு அப்படியே வந்து ஊட்டிகிட்டு இருந்தேன். வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டஸ்ட்டாக தான் இருந்துச்சு. எல்லா பக்கம் பெயிண்டிங் ஒர்க் போகிறதுனால வெளியே கொண்டு போய் உட்காந்து லக்கியை வந்து காமிச்சிட்டே வந்து வியானாக்கு வந்து ஊட்டி விட்டுருந்தேன். சோஃபா எல்லாமே எடுத்து வெளியே போட்டிருந்தாங்க. எல்லாம் டஸ்ட் பண்ணி வெளியே போட்டிருக்காங்க. ஹால் பெயிண்டிங் முடிஞ்சோடனே தான் எல்லாம் எடுத்து உள்ளே போடணும். ஹை சீலிங் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெயிண்ட் அடிக்கும்போது, ஒட்டரை அடிக்கும் போதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குதிரை அதெல்லாம் கிடைக்காதனால இப்போ சாரங்கட்டி தான் அடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாரங்கட்டி தான் வந்து ஹை சீலிங்க்கு வந்து பெயிண்ட் பண்ணோம். டூ டேஸில் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ சாரம் எல்லாத்தையுமே வந்து கழட்டியாச்சு. பொரி நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒன் வீக்குக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபது பேர்த்துக்கு லஞ்ச் வந்து குக் பண்ணணும். வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து குக் பண்ண போகிறோம். அம்மா எல்லாமே வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் தான் வந்து சமைக்க போகிறேன். கடையில் வந்து மீட்டிங் அப்படின்னு சொல்லி கடை ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே வந்து லஞ்ச் இங்கிறது தான் வந்து போகுது. அதுக்கு தான் வந்து டேடி குக் பண்ண சொல்லிட்டாங்க. மெனு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் அண்டு தயிர் சாதம்.
ஒரு டம்ளர் வந்து தேங்காய் எண்ணெய், அரை டம்ளர் வந்து நெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் மராட்டி மொட்டு, அப்புறம் வந்து கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதெல்லாம் வந்து நிறையா போட்டோம் அப்படின்னா ரொம்ப அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ எல்லாமே மைல்டாக வந்து ஒரு மூணு பீஸ் அந்த மாதிரி தான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இது எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து உடைக்காத முந்திரி வந்து ஒரு பத்து முந்திரி வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து இந்த ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அவுட்டர் கிச்சனில் உட்காந்து இந்த மாதிரி பெரிய அடுப்பில் வச்சு சமைக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி, கொஞ்சமாக செய்கிறத விட. அதுவும் நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம போட்டு செய்யும்போது டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பிரியாணி தாளிப்பு ஐட்டம்லாம் பொரிஞ்சதும் நல்லா புதினா கொத்தமல்லி வந்து ஒரு ரெண்டு கட்டை எடுத்தாச்சு. ரெண்டு ஈக்குவலாக, அதாவது ஒரு கத்தை புதினா ஒரு கத்தை வந்து கொத்தமல்லி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இந்த மாதிரி போட்டுடணும். இது நல்லா ஆயிலில் வந்து ஃப்ரை ஆகி சுருண்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த எண்ணெயில் வந்து அந்த புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் இருக்கும். புதினா கொத்தமல்லி நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பி ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பத்து பெரிய வெங்காயமும் நல்லா நீல வாக்கில் இந்த மாதிரி அறுத்து வச்சுருக்காங்க. தக்காளி பழம் வந்து ரொம்ப கம்மியாக தான் போடணும். மூணே மூணு தக்காளி மட்டும்தான் வந்து எடுத்து வச்சுருக்கோம். பிரியாணிக்கு வந்து நிறையா தக்காளிலாம் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதே மாதிரி வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா குக் ஆகணும். அந்த அளவுக்கு வதக்கினா தான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் திறந்து வச்சு இந்த மாதிரி மாற்றி மாற்றி பெரிய வெங்காயத்தை வந்து வதக்கணும். நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து ஃப்ரை ஆகணும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம வந்து மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறது இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் வந்து நல்லா சுருண்டு வரணும். ஸோ எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். இப்போ வந்து ஒன்றரை ஒன்றே கால் கிலோ அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன், சீரக சம்பா அரிசி. அதுக்கான மெஷர்மெண்ட்டு தான் இது. ஸோ ஒரு அரை கப் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சாரி சின்ன வெங்காயம் பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி போட்டாச்சு. சின்ன வெங்காயம் பேஸ்ட் போட்டால் தான் வந்து பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மல்லித்தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன டீஸ்பூனாக இருக்கிறதுனால ரெண்டு டைம் வந்து நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணியிருப்பேன். அவ்வளோதான். இது மட்டும் தான் நம்ம ஸ்பைஸ் பவுடர்ஸ். மசாலா தூள் போட்டணும், கருக விடாமல் நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தயிர் வந்து ஆட் பண்ணணும். ஒன்றே கால் கப் தயிர் வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட் நான் கால் கப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து எல்லா வெஜிடபிள்ஸையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கேரட் பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பட்டர் பீன்ஸு, மீல் மேக்கர் இந்த மாதிரி என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணியிருக்கோம், பட்டர் பீன்ஸும் ஆட் பண்ணியிருக்கு. கேரட் பீன்ஸ் வந்து ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு கப் தயிரை வந்து இப்போ சேர்த்துடலாம்.
தயிர் சேர்த்து பண்ணும்போது நல்லா ஒரு க்ரீமி டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் தயிர் வந்து சேர்க்குறோம். ஸோ நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. காய் வேகிறதுக்கு வந்து ஒரு கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் வந்து நீங்கள் அரிசி மெஷர் பண்ணுறீங்களோ அந்த கப்பில் வந்து இப்போ இதில் மூணு கப் அரிசி நான் போட்டிருக்கேன் அப்படின்னா அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். இப்போயே வந்து ஒரு கப்பு ஊற்றிட்டேன். மறுபடியும் வந்து ஃபைவ் கப்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுவேன். உப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் மற்ற தண்ணி எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து ஒன்று ஊற்றிருக்கேன். இப்போ மறுபடியும் நாலு கப்பு ஊற்ற போகிறேன். ஆறு கப்புக்கு ஒரு கப் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றணும். மீல் மேக்கரும் வந்து ஆட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீல் மேக்கரும் இதோட ஆட் பண்ணிட்டேன். சப்போஸ் மீல் மேக்கர் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா நிறையா தண்ணி இழுக்கும். அரை கப் வாட்டர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி வடிச்சிட்டு சீரக சம்பா அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து சீரக சம்பா அரிசியை வந்து ஊற வச்சாச்சு. தண்ணி சுத்தமாக இல்லாமல் வடிச்சிட்டு அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி வந்து வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு லெமனை ஃபுல்லாக புழிஞ்சு இந்த மாதிரி ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், பிரியாணிக்கு போடுற எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து ரெடி ஆயிடுச்சு. உப்பும் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி வச்சு தம் போட்டுடலாம். பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே தயிர் சாதம் வந்து ரெடி ஆயாச்சு. தயிர் சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து கொட்டிட்டாங்க. ஃபைனலாக வந்து மாதுளம்பழம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக மாதுளம்பழம் உரிச்சிட்ருக்காங்க. ஸோ இன்பிட்வீனில் வந்து பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அம்மிக்கல் போட்டு தம் போட்டோம் அப்படின்னா மேலே வந்து ஏர் ரிலீஸ் ஆகாது, நல்லா தம்மாக இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேமை வந்து ரொம்ப கம்மியாக வந்து குறைச்சி வச்சிடணும். அந்த ஹீட்லேயே வந்து பிரியாணி வெந்து வரணும். தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. மாதுளம்பழம்லாம் போட்டு பார்க்குறதுக்கே வந்து பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. தயிர் வெங்காயம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா பெரிய வெங்காயத்தை அறுத்து போட்டு அதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கருகாப்பில், பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு தயிர் வெங்காயம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட பிரியாணியும் வந்து ரெடி ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகிருக்கு. கீழேருந்து மேலே வரைக்கும் உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். அதுக்கு முன்னாடி அம்மா வந்து தயிர் சாதம் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பதினஞ்சு தயிர் சாதம் வந்து பேக் பண்ணுறாங்க. ரிமைனிங் நாங்கள் இங்கே ஒரு அஞ்சு பேர் இருக்கோம். ஸ்டாஃபே ரெண்டு பேர் வந்துட்டாங்க பேக் பண்ணி கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. பிரியாணி ஆறுறதுக்காக பெரிய பாத்திரத்தில் எடுத்து கொட்டியாச்சு. பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக வந்து பிரியாணி வந்திருக்கு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எந்த வெஜிடபிள் வேணாலும் ஆட் பண்ணி செய்யலாம். இதே இதில் வந்து மட்டன் பிரியாணியும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பிரியாணி வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரியாணி வந்து ஒரு ஃபிஃப்டீன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். தயிர் வெங்காயம் வந்து சின்ன சின்ன கவரில் போட்டு கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இதே மெஷர்மெண்ட் தான். நீங்கள் எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்க, எவ்வளோ கம்மியாக செய்கிறீங்களோ கூட குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி போட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டான பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். ஸோ நம்ம வந்து ரொம்ப தூரம் போகிறோம் அப்போல்லாம் செஞ்சு கொண்டு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டக்குன்னு ஒரு ஒன் பாட் ரைஸ் மாதிரி செஞ்சு வந்து நம்ம எடுத்துகிட்டும் போய்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு கொடுக்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து சாப்பிட்டோம். மீல் மேக்கர், பட்டர் பீன்ஸ் இதெல்லாம் போட்டனால ரொம்ப டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூட தயிர் வெங்காயம் வச்சு எல்லோரும் அப்படியே வந்து கையோட உட்காந்து சாப்பிட்டோம். வியானா தான் பெரிய குண்டா வச்சு உருட்டி விளாண்டுட்டு இருந்தாங்க. பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருந்தனால டெய்லி வந்து க்ளீனிங் ஒர்க் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் பெருசாக vlog எதுவும் ஷூட் பண்ணல. இந்த டூ டேஸ் மட்டும் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.